அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு மிச்சர் செய்யலாம். அதுக்கு நான் அரை கிலோ கடலை பருப்பு எடுத்திருக்கேன். அதை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கிடலாம். இப்போ நான் த அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை மூடி ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கிடலாம். நல்லா வடிகட்டிட்டு இப்படி நல்லா குலுக்கி விட்டுட்டு நல்லா சுத்தமாக தண்ணியை வடித்து எடுத்துருவோம். நல்லா பருப்பு ஊறி இருக்குது. இப்போ ஒரு ஒயிட் கிளாத்தில், காட்டன் கிளாத்தில் நம்ம இந்த பருப்பையெல்லாம் ஈரம் போக கொஞ்ச நேரம் காய விடலாம். நிழலில், வீட்டுக்குள்ளேயே நிழலில் காய வைக்கணும். வெயிலெலாம் வச்சிடக்கூடாது. வீட்டுக்குள்ளே நிழலில் ஃபேன் காற்றுல ஆற வைக்கணும். இப்போ நல்லா ஈரம் போக காஞ்சிருச்சு. இதை நாம் இப்போ பொறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் இந்த பருப்பை பொரித்து எடுப்போம். நல்லா பொரிஞ்சு எடுத்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ப்ரௌன் கலரில் நம்ம எடுத்துக்கிறணும். எண்ணெயை வடிக்கிற மாதிரி இதே மாதிரி ஒரு பாத்திரம், ஹோல் உள்ள பாத்திரமாக எடுத்துக்கிட்டு நம்ம வடித்து எடுத்துக்கலாம். நல்லா அருமையாக பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக மறுபடி போட்டுக்கிடலாம். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் இந்த கடலை பருப்பை பொரித்து எடுத்துக்கிடுவோம். இதுவும் பொரிஞ்சிருச்சு. நான் மொதல் எடுத்தது கூட கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. இது கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. கொஞ்சம் நல்லா சுவக்க விட்டுட்டேன். எனக்கு அரை கிலோ கடலைப்பருப்பு மூணு பேஜாக கொஞ்சம் கொஞ்சமாக மூணு பேஜாக நான் பொரித்து எடுத்தேன். இப்போ எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன். அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எண்ணெயை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கொஞ்சமாக சட்டியில் வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கிடுவோம்.
ஒரு கைப்பிடி அளவு நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தட்டி போட்டு அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். பூண்டு பொரித்து எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற எண்ணெயெல்லாம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடலாம். வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்கலை, சும்மா அந்த சட்டி சூட்லேயே நம்ம இதையெல்லாம் திரும்ப போட்டுக்கிடலாம். அந்த பாத்திரம் சூட்டில் தான் செய்யணும், சட்டியை அடுப்பை பற்ற வைக்க வேண்டியதில்லை. இப்போ பொரித்து வச்ச பூண்டும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. ஒரு ஸ்பூனு உப்பு போடுறேன். அரை ஸ்பூனு அரை டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூனு பெருங்காயத்தூள். அடுத்தது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிடலாம். கலந்துட்டு நாம் பொரித்து வச்சுருக்க மிச்சரை இது கூட கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து எடுத்துக்கிடலாம். இந்த பாத்திரம் சூட்லேயே கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விடுங்க. ஆற விட்டுட்டு வேறு ஒரு பாக்ஸில் எடுத்து நம்ம வச்சிட்டோம்னா, பிள்ளைங்களுக்கு டைனிங் டேபிளில் வச்சிட்டோம்னா போக வர சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you.